ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Kodugal Illatha Varaipadam, s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம ரீசெண்டாக ஒரு நாலு அஞ்சு வீடியோக்கு வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த புத்தகம் வந்து எதை பற்றி அப்படின்னா வந்து ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, அதாவது இந்தியாவுக்கு வெளியில் பிறந்துட்டு இந்தியாவும் இந்தியாவும் சார்ந்து நிறைய கண்ட்ரி இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து என்னென்னலாம் வந்து அந்த ஊரோட கலாச்சாரம், அந்த நாட்டோட கலாச்சாரம், அந்த மக்களோட வாழ்க்கை வந்து எப்படி இருந்துச்சு, அவங்களோட பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்துச்சு, அந்த ராஜாக்களோட அடிமை அடிமைத்தனம் வந்து எப்படி இருந்துச்சு, ராஜாக்களோட வாழ்க்கை வந்து எப்படி இருந்துச்சு, அவங்களோட தண்டனைகள் எப்படி இருந்துச்சு, இந்த மக்கள் வந்து எந்த மாதிரி சந்தோஷமாக இருந்தாங்க, எவ்வளோ துன்பப்பட்டாங்க, ஜாதி ரீதியாக வந்து எந்த அளவுக்கு அடக்குமுறை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு வெளியில் பிறந்தவங்க இந்தியா மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் பயணம் பண்ணி அதை வந்து எழுதி வச்சுருப்பாங்க ஒரு புத்தகத்தில். ஸோ அந்த மாதிரி ஆளுங்களை செலக்ட் பண்ணி அவங்க அவங்களோட பயணம், அவங்க எழுதின புத்தகங்கள், அவங்க இந்தியாவை பற்றியும் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் வந்து முழுக்க முழுக்க இந்த புத்தகம் சொல்லும். அது மாதிரி ஒரு பதினோரு பேர்த்தை பற்றி சொல்கிறது தான் வந்து இந்த Kodugal Illatha Varaipadam. ஸோ இந்த புத்தகத்தை வந்து சிம்பிளாக என்ன இருக்குன்னா வந்து அவங்க யாருன்னு இருக்கும், அவங்களோட வரலாறு இருக்கும், அவங்களோட பயணங்கள் இருக்கும், அவங்க எங்கெங்கெல்லாம் போனாங்கன்னு இருக்கும், அவங்க இந்தியாவை பற்றி என்ன சொன்னாங்கன்னு சொல்லி சின்ன சின்ன விஷயம் மட்டும் சொல்லிட்டு அவங்க எழுதின புத்தகத்தையுமே சொல்லியிருப்பாங்க. அவங்க இந்தியா மட்டும் வந்திருப்பாங்க வந்திருக்க மாட்டாங்க, இந்தியா மாதிரி நிறைய இடத்துக்கு போயிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்கிற புத்தகம் தான் இந்த புத்தகம். நீங்கள் இதிலிருந்து படித்து இவங்க வந்து இவ்வளோ பயணம் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ நாட்டுக்கு போயிருக்காங்க, அப்போ அவங்க எழுதின புத்தகத்தை நம்ம தேடி படிப்போம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த புத்தகமே வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ ஏற்கனவே வந்து இந்த புத்தகத்தை பற்றி ஒரு நாலு அஞ்சு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டோம். அது வந்து மார்க்கோ போலோவாக இருக்கட்டும், வாஸ்கோட காமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இபின் பதூதா, அப்புறம் அந்த வாசனை திரவியத்துக்காக உள்ளே வந்த அவங்க சில பேர், அதுக்கப்புறம் வந்து அல்பெரினி, அதுக்கப்புறம் இந்த ராபர்ட் பேரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட பேரை பற்றி நம்ம அந்த வீடியோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அவங்களுமே வந்து இந்தியாவும் இந்தியாவும் சார்ந்து நிறைய கண்ட்ரிக்கெலாம் போய் அவங்க எழுதின புத்தகங்களை பற்றியும் நம்ம இந்த ஒரு சேனலில் வந்து சொல்லியிருக்கோம். இப்போ யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா வந்து பௌத்த ஞானத்தை தேடி யுவான் சுவாங் அப்படின்னு சொல்லிட்டு யுவான் சுவாங் அப்படின்ற ஒருத்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். பட் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னவங்களாம் வந்து ஏதாச்சும் ஒரு நோக்கத்துக்காக வந்திருப்பாங்க. ஒன்று முஸ்லீம் அரசர்களை பார்க்கறதுக்காக இந்தியாவுக்கும் இந்தியாவை சுற்றி உள்ள நாடுகளுக்கும் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொருத்தர் வந்து நான் பயணம் பண்ண போகிறேன், அந்த பயணத்தில் வந்து எனக்கு என்ன கிடைக்குதோ அது எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்திருப்பாங்க. சில பேர் வந்து நாடு பிடிக்கிறதுக்காக வந்திருப்பாங்க, சில பேர் வந்து வணிகம் பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்க. ஆனால் அறிவை தேடி மட்டுமே வந்தவர் தான் வந்து அந்த யுவான் சுவாங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏகப்பட்ட பேர் வந்து இந்தியாவுக்கு வந்த காரணம் வந்து கடலை, அந்த கடல் வழியாக வந்து நாட்டை பிடிக்கிறதுக்காக வந்தாங்க. ஆனால் ஒருத்தர் வந்து அறிவை தேடிட்டு வந்தாருன்னா அவர் யாருன்னா வந்து யுவான் சுவாங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூலியமாக தான் ஆரம்பிக்கிறாங்க. யுவான் சுவாங் அப்படின்னு யாருன்னா, நம்ம சின்ன வயசில் வந்து நம்ம இது ஸ்கூல்லாம் படிக்கிறப்ப வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி சீனாவிலேருந்து பௌத்த மதத்தை வந்து கற்றுக்கிறதுக்காக வந்தது யார் அப்படின்னா யுவான் சுவாங்னு சொல்லுவாங்க. ஒரு உருண்டையாக முகம் இருக்கும், குட்டையாக இருப்பார். இது வந்து அறுநூற்றி ஐம்பத்தொம்போது அந்த ஒரு காலகட்டத்தில் நடந்தது. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்க மாதிரி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நடந்த ஒரு வரலாறு. ஸோ அவர் அந்த டயத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து அந்த பௌத்த அந்த சமயத்து மேலே வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காரு. அவங்க குடும்பமே வந்து பௌத்தம் ரிலேட்டடாகவும் புத்தர் ரிலேட்டடாகவும் வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காங்க. அந்த சமயத்தெல்லாம் வந்து பின்பற்றிருக்காங்க. ஸோ அதனால வந்து இவருமே வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து அந்த மடையாளத்துக்கு போய் அந்த துறவிகளோட சேர்ந்து இவருமே வந்து ஒரு துறவியாக வந்து ஆயிருக்காரு. அப்போ வந்து அங்கே உள்ள எல்லாமே வந்து அந்த பௌத்தம் சார்ந்த ஒரு புத்தகங்கள்லாம் எப்படி இருக்கும்னா வந்து வேற மொழியில இருக்கும். அதாவது பாலி மொழியிலையும் சில சில இது வந்து Sanskrit மொழியிலும் இருக்குமா. அங்கே துறவிகளுக்கெல்லாம் என்ன வேலைன்னா வந்து இந்த பாலி மொழியும் Sanskrit மொழியும் தெரிஞ்சவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அதை வந்து அவங்களோட மொழியில் சைனீஸ் லாங்குவேஜில் வந்து மொழிபெயர்த்துக்கிட்டு ஒரு ஒரு மடையாளத்துக்குலாம் அமுச்சு வைப்பாங்களோ. அங்கே உள்ள எல்லாத்துக்குமே வந்து அதை வந்து மொழிபெயர்க்க தான் வேலையாக ரொம்ப மாதம் ஆகுமா, ரொம்ப வருஷம் ஆகுமா ஒரு ஒரு புக்கையும் வந்து மொழிபெயர்க்கிறதுக்கு. ஸோ இவங்க வந்து ஃபஸ்ட்டு மொழிபெயர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க சீனியர்ஸ்ட்டை கொடுத்துட்டு அவங்க வந்து ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிட்டு அவங்க ஓகேன்னு சொன்னால் வேறு எல்லா மடாலயங்களுக்கும் அனுப்பிச்சி விடுவாங்களாம். இந்த மாதிரி வந்து பௌத்தம் சார்ந்த எல்லா அந்த புத்தகங்களுமே வந்து இந்த ரெண்டு லாங்குவேஜ்லேருந்து அவங்களோட லாங்குவேஜுக்கு வந்து மொழிபெயர்க்கிறது தான் வந்து முக்கியமாக அந்த துறவிகளோட வேலையை. இவருமே அந்த ஒரு துறவியாக இருந்தாராம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த Sanskrit லாம் வந்து கற்றுக்க ஆரம்பிச்சாராம். Sanskrit கற்றுக்க ஆரம்பித்தோடனே இவருமே வந்து மொழிபெயர்க்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி ஆகிட்டாராம். அதுக்கப்புறம் தான் தோணுச்சான் புத்த மதத்து மேலே வந்து ரொம்ப ரொம்ப ஈடுபாடு வர ஆரம்பிச்சோன்னே என்ன பண்ணியிருக்காரு, நம்ம ஏன் வந்து புத்தர் பிறந்த இடம், புத்தர் ஞானம் பெற்ற இடத்தெல்லாம் போய் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு வந்து பயணம் பண்ண போறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உடனே அங்கே உள்ளவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நமக்கு வந்து இவர் உடனே வந்து இந்த மாதிரி நான் இந்தியாவுக்கு பயணம் பண்ண போறேன் ஸோ அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அங்கே உள்ளவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சிரிச்சிருக்காங்க. ஏன்னா அப்போதைக்கு வந்து சரியான வரைபடம் இல்லை. இது வந்து அறுநூத்தி ஐம்பத்தொம்போதாவது காலகட்டத்தில். ஸோ அப்போ வந்து சரியான ஒரு வரைபடம் இல்லை, எந்த பக்கம் ஆரம்பிக்கணும், எங்கே போய் இறங்கணும், எங்கிட்டு முடிக்க போகிறோம், அங்கே உள்ள யாராச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனே இல்லாமல் நீ போனால் இடையில நீ மாட்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தடுத்திருக்காங்க. இல்லை இல்லை நான் கண்டிப்பாக போயே தான் ஆவேன்னு சொல்லிட்டு ஒரு குதிரையை எடுத்துட்டு அவர் வந்து அந்த பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அந்த பயணத்தில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்திருக்கு. அப்போதைக்கு அந்த நாட்டுக்கும் அந்த ச சைனாலேருந்து இந்தியாவுக்கு வரணும்னு சொல்லிட்டு பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ உள்ள பக்கத்து நாடுகளில் வந்து யுத்தம் நடந்துகிட்டு இருந்திருக்கு. அதனால வந்து அவங்க எல்லையிலே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. யுத்தம் மாரி நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் போனீங்கன்னா பிரச்சனைன்னு சொல்லி எல்லையில ஸ்டாப் பண்ணணும்னு இவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து என்னை விடலைன்னா நான் வந்து கழுத்தை அறுத்துக்கிட்டு செத்து போயிடுவேன், நான் கண்டிப்பாக இந்தியாவுக்கு போயே ஆகணும், நான் பௌத்தம் ரிலேட்டடாக நிறைய விஷயத்தை வந்து அங்கே தெரிஞ்சுக்கணும், அங்கே உள்ள அந்த ஏடுகள்லாம் வந்து இங்கே திருப்பி எடுத்துகிட்டு வரணும், அங்கே புத்தர் அந்த ஞானம் பெற்ற இடத்தெல்லாம் நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருந்திருக்காரு. அதை பார்த்து அந்த எல்லையில் உள்ள வீரர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவர் வந்து மடையாளத்துக்கு அவர் எங்கேருந்து வந்தாரோ அந்த மடையாளத்துக்கு அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இல்லை அவர் இப்படிலாம் இல்லை இல்லை நான் எனக்கு நான் கிளம்பணும், இல்லைன்னா நான் வந்து கழுத்தை அறுத்துக்கிட்டு இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அவங்கள்ட்ட வந்து போட்டி போட்டிருக்காரு. சரி பரவாயில்ல, இவரோட ஆர்வத்தை பார்த்துட்டு சரி கிளம்புங்கன்னு சொல்லி போயிருக்காரு. அங்கேருந்து போகிற வழியில ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு. நிறைய பேர் வந்து அவர்கிட்ட வழிபறி பண்ணியிருக்காங்க. பசியால் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. புயலில் வந்து நிறையா சிக்கியிருக்காரு. அதுலேயே ஒரு இன்சிடென்ட் சொல்கிறாங்க. அவர் வந்து அந்த பாலைவனத்தில் போகிறப்ப வந்து தண்ணியே இல்லையா, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாராம். அவராக மயக்கம் போட்டு அந்த குதிரை மேலே வந்து குதிரையாக வந்து ஒரு ரெண்டு நாள் பயணம் பண்ணி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போச்சான். அங்கே ஒரு கண்முழிச்சு பார்த்தப்போ வந்து ஒரு தண்ணி அந்த ஒரு அந்த அந்த நிலைமை வந்து கொஞ்சம் மக்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக இருந்தாங்களாம். கிட்டத்தட்ட ஒன்றரை நாள் வந்து இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டிருக்காரு. ஒரு டயத்தில் போய் ஒரு ஒரு பகுதியை வந்து அடைஞ்சிட்டாரு. அந்த பகுதியில் வந்து அந்த அரசன் என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லி அதையுமே இங்கே சொல்கிறாங்க. அவர் எந்த பகுதியை வந்து அடைஞ்சாரு அப்படின்னு சொல்லி. அவரால் எது குதிரை பாலைவனத்தில் தனது போக்கில் போகத் துவங்கியது. எந்த திசையில் செல்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் குதிரை எதையோ அறிந்தது போல சீராக போய்க் கொண்டே இருந்தது. இரண்டு நாட்களுக்கு பிறகு அவர் கண் விழித்த போது தன் எதிரில் பெரிய பாலைவன சோலையையும் அங்கே குளிர்ந்த தண்ணீர் பொய்கை இருப்பதையும் கண்டார். அவரால் அது நிஜம் என்று நம்ப முடியவில்லை. ஓடி போய் தண்ணீர் குடித்தார். அங்கே விளைந்திருந்த ஈச்சம்பழங்களை தின்றார். குதிரை தன் உள்ளுணர்வில் எங்கே தண்ணீர் உள்ளது என்பதை அறிந்திருந்தது என்று உணர்ந்த யுவான்சுவாங் அதுவும் புத்தரின் கருணை என்று நன்றி செலுத்தியதோடு முடிவற்ற மணல் திட்டுகள் நிரம்பிய பாலையில் தனியொரு ஆளாக பல மாதங்கள் அலைந்து திரிந்து முடிவில் தர்பான் என்ற நகருக்கு வந்து சேர்ந்தார். அந்த நாட்டின் அரசர் புத்த துறவிகளின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்.
அப்படி என்பதால் அவரை தேடிச் சென்றார். அந்த நாட்டின் அரசர் புத்த துறவிகளின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் என்பதால் அவரை தேடிச் சென்றார். அரசரும் யுவான் சுவாங்கின் அறிவு செல்வத்தை கண்டு வியந்து தனது ஆஸ்தான குருவாக தன்னோடு வைத்து கொண்டார்னு சொல்லிட்டு அவர் இவ்வளோ கஷ்டப்பட்டு போய் எந்த இடத்துல இறங்கியிருக்காரு அப்படின்றதுமே வந்து சொல்றாங்க. தர்பான் அப்படின்ற ஒரு நகரத்தில் வந்து இறங்கியிருக்காங்க. அந்த அரசருக்கு வந்து அவருக்குமே வந்து அந்த புத்தர் மீது வந்து ரொம்ப ரொம்ப ஈடுபாடு அதிகமாக, அதனால இவரை வந்து பார்த்து மீட் பண்ணி இவர்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப பேசியிருக்காங்க. இவருக்கு வந்து இவ்வளோ அறிவு இருக்கா, அறிவு தேடி இவ்வளோ வந்திருக்காரா, புத்த மதத்து மேலே இவருக்கு ஈடு இவ்வளோ ஈடுபாடு இருக்கா, இங்கே உள்ள புத்தம் ரிலேட்டடாக சார்ந்த அந்த புத்தகங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் மொழிபெயர்த்துக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி இவர் கூடவே சேர்ந்திருக்காரு. இவர் வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ்டாக வந்து பழகியிருக்காங்க. இவர் கூட வந்து ஒரு வருஷமே வந்து இருந்திருக்காரு. ஏன்னா இவ்வளோ மாதம் வந்து பயணம் பண்ணியிருந்தனால வந்து இவர் கூட வந்து ஒரு ஒரு மாதம் இருந்திருக்காங்க. பட் இதுக்கப்புறம் தான் ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்கு. இவர் வந்து சரி ஓகே நான் மறுபடியும் பயணத்தை தொடர்றேன், நான் இந்தியாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி வந்து அரசர் வந்து விட மாட்டேன்னு சொல்லிட்டாராம். இல்லை நீ இங்கேயே இரு, நீ என்னோடவே இருன்னு சொன்னோன்னே இவர் வந்து மறுபடியும் வந்து அடம் பிடிச்சிருக்காரு. ஸோ எல்லையிலே வந்து அடம் பிடிச்சி தான் வந்திருக்காரு. இங்கே வந்து இல்லை இல்லை நான் கண்டிப்பாக இந்தியாவுக்கு போக ஆகணும்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருந்துட்டாராம். நான் வந்து நீங்கள் என்னை அனுப்புகிற வரைக்கும் நான் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. ஒரு டயத்தில் வந்து அரசர் என்ன பண்ணியிருக்காரு, கண்டிப்பாக இவர் நம்ம சொன்னால் கேட்க மாட்டாருன்னு சொல்லிட்டு இவருக்கு தேவையான குதிரைகள், அவரை சாப்பாடு, அந்த நிறைய காவலர்கள் அப்படின்னு சொல்லி அவரே வந்து நிறைய ஹெல்ப் பண்ணி சரி உங்கள் பயணத்தை தொடருங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டதாகவே வந்து சொல்கிறாங்க. இங்கே தன்னை இந்திய பயணத்திற்கு அனுமதிக்காவிட்டால் தான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக யுவான் சுவாங் பட்டினி கிடக்க துவங்கிய பிறகு அரசர் அனுமதி தந்ததோடு அரசர் அனுமதி தந்ததோடு தனது நாட்டின் அரச பிரதி என்று முத்திரை உடையும் பாதுகாப்பிற்காக ஆட்களும் வழியில் தேவைப்படும் பொருட்களையும் தந்து அனுப்பி வைத்தார்னு சொல்லிட்டு அவர் அனுப்பி வச்சிருக்காரு. ஸோ இவர் போற வழியில என்ன பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல இவ்வளோ ஆள்களோட இவ்வளோ குதிரையோட இவ்வளோ பொருளோட வராரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வழிப்பறி அந்த கொள்ளையடிப்பாங்க, அவங்களாம் பிடிச்சி இவர்கிட்ட உள்ள எல்லாத்தையுமே பறிச்சுக்கிறாங்க. இவர் வந்து கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்காங்க. அவங்க எல்லாத்தையுமே சமாளித்து எல்லாத்தையும் விட்டுட்டு மறுபடியும் அந்த உடஞ்ச அந்த கால் குதிரையோட வந்து மறுபடியும் திருப்பி வந்து கிளம்புறாரு. எப்படியாச்சும் நம்ம இந்தியா போகணும், அந்த பௌத்தம் ரிலேட்டடாக எல்லா அந்த ஏடுகளையுமே எடுத்து நம்ம மொழிபெயர்த்து கொண்டு வரணும். இன்னொன்று வந்து அந்த புத்தர் அந்த போதி மரத்தம் அந்த புத்தர் வந்து ஞானம் பெற்ற இடத்தெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்து அந்த ஆர்வத்தினாலே வந்து இந்த பயணம் வந்து எவ்வளோ தடைப்பட்டாலும் மறுபடியும் வந்து போய்கிட்டே இருந்திருக்காரு. வழி முழுவதும் பௌத்த மடாலயங்களில் தங்கியும் சிறு நிலப்பரப்புகளை ஆண்ட அரசர்கள் மற்றும் மக்களது வாழ்க்கை முறை, கலாச்சார செயல்பாடுகள் யாவையும் குறிப்புகளாக எழுதி கொண்டே யுவான் சுவாங் வெவ்வேறு பௌத்த சமய ஏடுகளையும் சேகரிக்க துவங்கினார். இந்தியாவில் அவர் காஷ்மீரகம், பாடாலிபுத்திரம், பிரயாகை, மதுரா, அயோத்தி, பனாரஸ், வைசாலி, கனோஜ் என்ற இந்தியாவின் முக்கிய நகரங்களில் தங்கி பௌத்த ஆய்வுகளை மேற்கொண்டார். அதன் தொடர்ச்சியாக யுவான் சுவாங் நாலந்தா பல்கலைக்கழகத்திற்கு சென்று தனது விருப்பத்தினை தெரிவித்ததுடன் அங்கேயே தங்கிக் கொண்டு அங்கேயே தங்கிக் கொண்டு ஆய்வு மேற்கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் அனுமதித்தார்கள். யுவான் சுவாங் நாலந்தாவில் யோக சாஸ்திரங்களை கற்றுக்கொள்வதில் மிகுந்த ஆர்வம் கொண்டார். அந்த நாட்களில் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பத்தாயிரம் மாணவர்கள் தங்கி கல்வி பயின்று வந்தார்கள். அங்கே பதினெட்டு பாட பிரிவு பிரிவுகளில் மாணவர்கள் பயிற்றுவிக்கப்பட்டார்கள். இதற்காக ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொன்னு ஆசிரியர்கள் அங்கே பணியாற்றினார்கள். இந்த பல்கலைக்கழகத்திற்கு தேவையான வருமானத்திற்காக நூறு கிராமங்கள் வழங்கப்பட்டிருந்தன. அத்தோடு இருநூறு வீடுகளில் இருந்து தினமும் பாலும் தேவையான பட்சணங்களும் தானமாக தரப்பட்டு வந்தன. நாலந்தாவில் தங்கியிருந்து நாலந்தாவில் தங்கியிருந்து மகாயான பௌத்த சாரங்களை முழுமையாக கற்றறிந்தார் யுவான்சுவாங். பிறகு அங்கிருந்து தெற்கு நோக்கி பயணம் செய்தார். தமிழகத்தில் உள்ள காஞ்சிபுரத்திற்கு வந்து சேர்ந்த யுவான்சுவாங் அங்கிருந்த பௌத்த பல்கலைக்கழகத்தில் தங்கி சிறப்புரையாற்றினார். பிறகு தமிழகத்திலிருந்து புறப்பட்டு இலங்கைக்கு சென்றார் என சரித்திர குறிப்புகள் கூறுகின்றன. இந்தியாவில் புத்தர் பிறந்த இடமான லும்பினியில் இருந்து புத்தர் மெஞ்ஞானம் பெற்ற கயா வரையிலுள்ள எல்லா பௌத்த ஸ்தலங்களையும் நேரடியாக பார்வையிட்ட யுவான்சுவாங் அதை பற்றி விரிவான குறிப்புகளாக பதிவு செய்தார். பதினேழு வருடங்களுக்கு பிறகு நாடு திரும்ப அவர் முடிவு செய்த போது அவரோடு இருபது குதிரைகளில் அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு தொகுதிகளாக்கப்பட்ட ஐநூத்தி இருபது பௌத்த பிரதிகள் ஏற்றி செல்லப்பட்டன. இதில் இருநூத்தி இருபத்தி நாலு தொகுதிகள் பௌத்த சூத்திரங்கள், நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொகுதிகள் தர்க்க சாஸ்திரங்கள். இந்தியாவிற்குள் வரும்போது சந்தித்த பிரச்சனைகளை விடவும் சீனாவிற்கு திரும்பிச் செல்வதற்காக பயணம் மிகுந்த போராட்டமாக அமைந்தது. முடிவில் அவர் சீனா சென்றபோது தனது சேகரிப்பு அத்தனையும் ஒன்று சேர்த்து அறிவாலயம் ஒன்றை உருவாக்கினார். மன்னர் யுவான் சுவாங்கின் பயணத்தை பாராட்டி அவர் கொண்டு வந்த நூல்கள் அத்தனையும் சீன மொழியில் மொழியாக்கம் செய்வதற்காக சிறப்பு நிதியுதவி அளித்து உதவி செய்தார். அந்த அறிவாலயத்தில் இளந்துறவிகள் பலரும் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட பிரதிகளை சீன மொழியில் மொழிபெயர்ப்பு செய்தனர். யுவான் சுவாங் தனிநபராக எழுபத்தி நாலு புத்தகங்களின் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு அத்தியாயங்களை மொழியாக்கம் செய்திருக்கிறார். அது மட்டுமின்றி நான்கு தொகுதிகளாக தனது நினைவு குறிப்புகளையும் எழுதியிருக்கிறார். அந்த நினைவு குறிப்புகளின் வழியாக பண்டைய இந்தியாவின் அறிவியல், வானவியல், கணிதம், விவசாயம், கலைகள் பற்றி நிறைய அறிந்து கொள்ள முடிகிறது. குப்தர் கால இந்தியாவில் இருந்து சாதிய முறைகள் பற்றியும் அன்றைய பௌத்த மத பிரிவுகள் மற்றும் இந்து மத சடங்குகள், கோட்பாடுகள் பற்றியும் யுவான் சுவாங் தெளிவாக விளக்கியிருக்கிறார். அறுநூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் பத்தாம் நாள் தனக்கு விருப்பமான மொழியாக்கம் செய்து முடித்துவிட்டு அறுநூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் பத்தாம் நாள் தனக்கு விருப்பமான பௌத்த சூத்திரம் ஒன்றை மொழியாக்கம் செய்து முடித்துவிட்டு கடந்து போன தனது பயண நாட்களை பற்றிய கனவுகளுடன் உறக்கத்திற்கு சென்ற யுவான் சுவாங் அப்படியே இறந்து போனார். இன்றும் அவரது அறிவாலயம் சீனாவில் முக்கிய பௌத்த காப்பகமாக உள்ளது. நூற்றாண்டுகளை கடந்த யுவான் சுவாங்கின் சாகச பயணம் தொடர்ந்து நாட்டார் கதை போல மக்களால் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு எண்ணிக்கையற்ற கிளை கதைகள் கொண்டதாகி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து அவரை பற்றி கிளை கதைகளை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவரை பற்றி வந்து ஒரு சீரியலே எடுத்தாங்களாம். அதில் வந்து குரங்குகளும் நாய்களும் வந்து எல்லாமே அவருக்கு உதவி செய்கிற மாதிரி ஒரு பௌத்தம் ரிலேட்டடாக வந்து சாமியே வந்து அவருக்கு இந்த மாதிரி விலங்குகள்லாம் அவருக்கு வந்து உதவி செஞ்சு அவரோட பயணம் வந்து விலங்குகள் உதவி செஞ்சனால தான் வந்து அவர் போய் அடைஞ்சார் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கார்ட்டூன் படம்லாம் வந்து அவரை பற்றி நிறைய ரிலீஸ் ஆயிருக்கான், நிறைய வரவேற்பு பெற்றிருக்கான். இன்னுமே அவரை பற்றி நிறைய கதைகள் வந்து நாட்டார் கதைகள் மூலியமாக வந்து அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்களாம். அவரோட அறிவாலயமே வந்து அங்கே சைனாவில் வந்து இருக்கான். அவர் ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கேருந்து பயணம் பண்ணி இங்கே சைனாக்கு வந்து வர்ற வழியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் சந்திச்சு, ஏகப்பட்ட வழிபறி, ஏகப்பட்ட பட்டினி, அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சந்திச்சு இங்கே வந்து இவ்வளோ அந்த பௌத்தம் ரிலேட்டடாக அங்கே உள்ள அந்த ஏடுகள், அந்த மூலியமாக உள்ள எல்லா நூல்களையுமே இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையுமே மொழிபெயர்த்து அங்கே உள்ள மக்களுக்குமே வந்து நிறைய அறிவை வந்து இங்கேருந்து கொண்டு போயிருக்காரு. இன்னொன்று அவருக்கு வந்து முக்கியமான காரணம் என்ன வந்து அந்த புத்தர் மேலேயும் அந்த பௌத்தம் அந்த சமயம் மேலேயும் வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காரு அப்படின்றாங்க. அவரை பற்றி நிறைய நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய சீரியல்லாம் வந்திருக்குன்றாங்க. இப்போ என்னன்னா வந்து அவர் நிறைய குறிப்புகள் எழுதி வச்சிருந்தாராம். இன்னொருத்தர் வந்து அவர் எந்த பாதையில் வந்து இவ்வளோ ட்ராவல் பண்ணாரோ அதே பாதையில் வந்து இவருமே ட்ராவல் பண்ணி ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு. அதையுமே இங்கே சொல்கிறாங்க. பட் ஆனால் அந்த புத்தகத்தில் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, யுவான் சுவாங் வந்து இவ்வளோ பயணம் பண்ணி இந்த மாதிரி இவ்வளோ இன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு வந்து ஒரு புத்தகம் எழுதினாரு. நான் அவரோட வழியிலேயே வந்து நானுமே பயணம் பண்ணி முடிச்சிருக்கேன். பட் ஆனால் எனக்கு என்ன பிரச்சனைனா, அவர் வந்து ஆப்கான்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு பௌத்த கோயில் இருந்துச்சு, நான் அதை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காரு. ஆனால் இப்போதைக்கு இவ்வளோ வசதிகள் இருக்குது, இவ்வளோ வரைபடங்கள் இருக்குது, நான் மேப் மூலியமாக எங்கே வேணாலும் போய்க்கலாம். அவர் அவர் மாதிரி வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் போக தேவையில்ல. ஆனால் அவர் வந்து ஈஸியாக வந்து ஆப்கானுக்கு போய் அந்த பௌத்த மடாலயங்கள்லாம் பார்த்துட்டு வந்துட்டாரு. பட் ஆனால் என்னால் வந்து இப்போ ஆப்கான் பார்டருக்கே போக முடியாது. இப்போ நிறைய சேஃப்டி இஷ்யூஸ் வந்து இருந்துச்சு. அதே மாதிரி அவர் ஆப்கானிஸ்தானில் வந்து எங்கே அந்த பௌத்த மடாலயங்கள்லாம் இருந்துச்சுன்னு சொல்கிறாள், இப்போ வந்து அதை வந்து இடிச்சிட்டாங்க. ஏன்னா அங்கே நடக்கிற யுத்தம், அங்கே அதை சார்ந்த அரசியல் காரணங்களால வந்து அதெல்லாம் இடிச்சிட்டாங்க. ஸோ அவர் வந்து ஈஸியாக போனது வந்து இப்போ எனக்கு நவீன காலத்தில் கூட என்னால் வந்து போக முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து அதே மாதிரி அவர் எந்த வழியில் ட்ராவல் பண்ணாரோ அதே வழியில் ட்ராவல் பண்ணி ஒருத்தர் வந்து அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்ற சொல்கிறாங்க. இப்போ இவ்வளோ காலகட்டங்கள், இவ்வளோ நவீனமாகி இவ்வளோ வசதிகள் வந்தும் அவர் அப்போ ஈஸியாக ஒரு இடத்துக்கு போன மாதிரி இப்போ நம்மளால் போக முடியாது, ஏகப்பட்ட எல்லை பிரச்சனை, ஏகப்பட்ட அரசியல் வந்து இருக்குது அப்படின்றதுமே இங்கே வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை சொல்லி இந்த பகுதியை வந்து முடிக்கிறாங்க. நானுமே சொல்லி வந்து முடிச்சிடுறேன். ஸோ நீங்களுமே வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் படிங்க. யுவான் சுவாங்கை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கோங்க. யுவான் சுவாங் எழுதின புத்தகங்களுமே வந்து உங்களுக்கு கிடச்சிச்சின்னா வாங்கி படிங்க. அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குமா அந்த அறுநூற்றி பத்தொம்போது காலகட்டங்களில் வந்து வந்து ட்ராவல் பண்ணிட்டு போனது அப்படின்றாங்க. ஸோ அதை மட்டும் நான் எண்டில் வந்து முடிச்சிடுறேன். அந்த எழுத்தாளர் யார், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு. Richard Bernstein என்ற அமெரிக்க எழுத்தாளர் யுவான் சுவாங்கின் பாதையில் திரும்ப பயணம் செய்து அல்டிமேட் ஜேர்னி என்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இதில் யுவான் சுவாங் தான் எழுத்தில் பதிவு செய்து வைத்துள்ள ஆப்கான் ஆப்கானில் உள்ள பிரம்மாண்டமான பௌத்த சிலைகள் தலிபான்களால் தாலிபான்களால் இன்று எப்படி உடைத்து சிதைக்கப்பட்டுள்ளன என்பதை விவரிப்பதோடு அன்று எவ்வித வரைபடமும் வாகனமும் இன்று எவ்வித வரைபடமும் வாகனமும் இன்றி யுவான் சுவாங்கால் சுதந்திரமாக பயணம் செய்ய முடிந்திருக்கிறது. இன்று எல்லா வசதி இருந்தும் பாதுகாப்பாக எவரும் ஆப்கானிற்குள் பயணம் செய்ய முடியவில்லை. அன்று ஆற்றை கடப்பதற்கு பாலம் இல்லாமல் பல மாதம் காத்திருக்க வேண்டியிருந்தது. இன்று உறுதியான இரும்பு பாலம் இருக்கிறது. ஆனால் கடந்து போக அரசு அனுமதி மறக்கப்படுவதால் பல வருடம் காத்திருக்க வேண்டியிருக்கிறது என்று தனது நூலை முடிக்கிறார். காலம் காட்டும் உண்மை காலம் காட்டும் உண்மை இப்படித்தான் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அப்போ வந்து பாலமே இல்லை, ரொம்ப ரொம்ப காத்திருந்தாரு. ஆனால் இப்போ வந்து பாலம்லாம் இருக்குது, ஆனால் பர்மிஷன் வாங்குறதுக்காக இவ்வளோ காத்திருக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ வந்து ரொம்ப ரொம்ப சுதந்திரமாக அவர் எல்லா நாட்டுக்கு போயிட்டாரு. இப்போ வந்து நம்ம எங்களால் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாதையிலே பயணித்து வந்து புத்தகம் எழுதியிருக்காராம். ஸோ அவர் பேர் வந்து Richard Bernstein அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரோட புத்தகம் பேர் வந்து அல்டிமேட் ஜேர்னின்னு. ஸோ யுவான் சுவாங் வந்து எந்த பாதையில் பயணம் பண்ணாரோ இவருமே அதே பயண பாதையில் வந்து பயணம் பண்ணி இந்த புத்தகம் வந்து எழுதியிருக்காராம். ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோ சொல்ல வந்தது யுவான் சுவாங் பற்றி. நீங்களுமே வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகம் வாங்கி படிங்க. இந்த புத்தகத்தில் உள்ள இன்ஃபர்மேஷன் வந்து நிறைய தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று இருந்தால் வந்து இந்த புத்தகத்தில் வந்து யாரை பற்றி சொல்லியிருக்காங்களோ அவங்க எழுத புத்தகங்கள் வந்து உங்களுக்கு ஆர்வம் வந்தால் தேடி படிங்க. அந்த மாதிரி ஒரு பதினோரு பேர்த்த பற்றி தான் வந்து இந்த புத்தகம் இருக்கும். ஸோ இது ஒரு நூறுரூவா தான் புத்தகம். desanthiri பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. ஒரு எண்பத்தெட்டு பக்கங்கள் இருக்கும். ஸோ நீங்கள் முடிஞ்சால் வாங்கி படிங்க. நன்றி.